செப்பனியா மூன்று வசனம் இருபது. அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்வேன், உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். மனிதர்களால ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, உன்னை நான் சேர்த்து கொள்வேன்னு. எவ்வளோ நல்ல தகப்பன்ல. உங்க வாழ்க்கையின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். அந்த சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது உங்களை ஒதுக்கினாங்கல்ல, உங்களை தள்ளினாங்கல்ல, உங்களை அற்பமா பார்த்தாங்கல்ல, ரொம்ப கேவலமா உங்களை பத்தி பேசினாங்கல்ல, அந்த ஜனங்கள் மத்தியில கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராம். நம்ம நினைக்கிற மாதிரி இன்னைக்கே நடந்துருச்சு அப்படின்னா, இல்லை நம்ம நினைக்கிற அந்த டைம்ல நடந்துருச்சுன்னா அந்த அளவுக்கு மகிமையா இருக்காதுங்க. கர்த்தர் ஒரு காலத்தை முன்குறித்து வைத்திருக்கிறார். அக்காலத்திலே, உங்களுக்கான காலத்துல கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். ஆமேன்னு சொல்லி இந்த வார்த்தையை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறட்டும். Have a blessed day. God bless you.